பிள்ளைகளாக இருந்தாலும் உங்களுடைய சொல் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நல்ல முறையில் நடக்க வேண்டுமென்று நீங்கள் செய்த பலவிதமான முயற்சிகளும் உங்களுக்கு பலன் தரவில்லையா? ஆம் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த காணொளி அமைகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது ஆணோ அல்லது பெண்ணோ அடம்பிடித்து நாம் சொல்லுகின்ற வேலைகளையோ பேச்சையோ கேட்காமல் இருந்தால் ஏதாவது சொல்லி ஒரு பயமுறுத்தியோ திட்டியோ செய்ய வைத்து விடலாம். பிள்ளைகள் வளர்ந்த பிறகு, குறிப்பாக பதினைந்து வயதிற்கு மேல் நாற்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் நம்முடைய பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் பல இடங்களில் இல்லாமல் தான் இருக்கின்றது. இந்த பிள்ளைகள் நல்ல வழியில் சென்றால் பெற்றவர்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஆனால் இதற்கு மாறாக குழந்தைகள் தவறான நண்பர்களுடன் நட்பு பாராட்டுவது, தவறான ஆண்களுடன் பழகுவது, தவறான பெண்களுடன் பழகுவது, தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுவது, முக்கியமாக அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய பலவிதமான செயல்களில் ஈடுபடுவது என இருக்கின்றார்கள். இவர்களை நல்வழிப்படுத்த பெற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையோ அல்லது உறவினர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையோ அவர்கள் கொஞ்சம் கூட செவி கொடுத்து கேட்பது இல்லை. இவ்வாறு இருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் அவர்களை குறைந்த நாட்களிலேயே உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்க முடியும். இதை செய்வதால் அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதமான உடல் அல்லது மன பாதிப்போ ஏற்படாது. நல்ல முறையில் உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கக்கூடிய வசிய மூலிகைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளின் பெயர், ராசி நட்சத்திரம் இவற்றை நீங்கள் எங்களுக்கு அனுப்பும்போது அவற்றை பயன்படுத்தி அவர்களுக்கு உண்டான மூலிகைகளுக்கு முறைப்படி காப்பு கட்டி பூஜைகள் செய்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி அந்த மூலிகைகளை எடுத்து வந்து நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு உரித்தான நல்ல நாளில் அவற்றை கருக்கி அதனுடன் சேர்க்கக்கூடிய வேறு சில கூட்டுப் பொருட்களையும் சேர்த்து முறைப்படி கல்வத்தில் மந்திரங்கள் ஓதி பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கச் செய்யக்கூடிய வசியமை தயார் செய்து தருகின்றோம். யாருடைய பேச்சை அந்த குழந்தைகள் கேட்க வேண்டுமோ, குறிப்பாக அப்பா அம்மாவினுடைய பேச்சை கேட்க வேண்டுமென்றால் தாய் தந்தை இருவருமே இந்த மையை பயன்படுத்தலாம். இந்த மையை பயன்படுத்தும் பொழுது காலை வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் பெண்கள் விளக்கேற்றி வைத்து அதன் பிறகு குலதெய்வ வழிபாடு செய்து இந்த மையினை கிழக்கு முகமாக நின்று கொண்டு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து இந்த மையை வைத்த பிறகு உங்களுடைய பிள்ளைகள் மகனோ அல்லது மகனோ யார் உங்கள் பேச்சை நல்லபடியாக கேட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயரை சொல்லி நாம் கொடுக்கக்கூடிய எளிமைப்படுத்தப்பட்ட மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிவிட்டால் போதும். உங்களுடைய பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் மாற்றங்கள் வெகு சீக்கிரமாக ஏற்படும். உங்கள்